இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு ராஜாராம், ஷபீரும் நிறைய கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒட்டுமொத்தமா காவலர்களுடைய காவல்துறையினருடைய அத்துமீறல் தான் இப்படியான ஒரு உயிரிழப்புக்கு காரணம். இது உயிரிழப்பு இல்லை, கொலை அப்படிங்கிற பார்வையை வைக்கிறாங்க. ஒரு காவல் ஓய்வு பெற்ற அதிகாரியா இதை எப்படி பார்க்குறீங்க இந்த பார்வைகளை?
அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு திருட்டு போனதாக ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
அதை வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யணும். ஒரு கிரைம் நம்பர் கொடுத்து ஒரு யாராவது ஒருத்தர் ஒரு ஹெட் கான்ஸ்டபிளோ ஒரு எஸ்ஐயோ பதிவு பண்ணணும்.
ம் ம்
அதுக்கு அப்புறம் தான் அந்த வழக்கை குறித்து விசாரிக்க ஆரம்பிக்கணும்.
ம்
இப்போ இந்த வழக்கில் அப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டதா, இந்த வழக்கு பதிவு செய்த அதிகாரி யார், அந்த காவல் நிலையத்தில் ஏன் அதிகாரிகள் இல்லை, அந்த அதிகாரிங்க ஏன் இதை விசாரணைக்கு எடுக்கலை, டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம் தான் வந்து பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
அந்த இதில் உள்ளவங்க சம்மந்தப்பட்டவங்க ஆறு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணல அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு தெரியறதுனால பண்ணியிருப்பாங்க.
சரி.
ஆனால் இவங்க ஒரு அக்யூஸ்டை பிடிக்கணும் அப்படின்னா ஏற்கனவே வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, இன்னென்ன வழிமுறைகள் படி பண்ணணும் அப்படின்னு கைட்லைன்ஸு.
ம் ம் சரி. ம்
அதைப்படி பண்ணணுங்கிறது அந்த ஸ்பெஷல் டீமுக்கு ஏன் தெரியல?
ம்
முதல்ல பிடிக்கணும்னா அந்த ஸ்பெஷல் டீமுக்கு ஒரு அதிகாரி இருப்பார் நிச்சயமாக, ஒரு சப் இன்ஸ்பெக்டரோ ஒரு இன்ஸ்பெக்டரோ இருப்பாங்க.
சரி. ம் ம்
அவங்க ஏன் வரல? இப்போ அவங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தா இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
இப்போ காவலர்களே சேர்ந்து இது மாதிரி வந்து ஒருத்தரை பிடிச்சாங்கன்னா அந்த இடத்துலயே வச்சு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறதை வச்சு நான் சொல்கிறேன்.
ம்
பிரகாஷ் சார் சொன்னதும் நீங்கள் சொன்னதும் அவர்
ம் இல்லை, அவங்க அம்மா, அவங்க சகோதரன், அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இன்னைக்கு முழுக்க ஊடகங்களில் பேட்டி கொடுக்கறது தான்.
எல்லாரும் சொல்கிறாங்க இருக்கு. ஆமாம், அதை வச்சு சொல்கிறாங்க.
ஓகே. ஆ ஆ
அதை வச்சு நம்ம பேசல என்ன தெரியுதுன்னா, ஒருத்தரை வந்து செக்யூர் பண்ணலாம், தப்பு இல்லை, சந்தேகத்தில் செக்யூர் பண்ணலாம், கூட்டு போய் வச்சு ஸ்டேஷனில் விசாரிக்கலாம், விசாரிச்சுட்டு அவரை அனுப்பிச்சி விடலாம், அனுப்பிச்சி விட்டு அடுத்த நாள் கூட வர சொல்லலாம்.
ம் ம்
இது ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய கேஸாக தெரியல.
ம் சரி.
அவர் தப்பிச்சு அங்கேருந்து அந்த ஊரை விட்டு எங்கேயோ மறைஞ்சு போயிடுவாருங்கிற ஆள் மேலே ஒரு சாதாரண ஆள், ஒரு வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு, அவர் எங்கே போயிட போகிறாரு?
ம் சரி.
ஆமாம், அதுக்கு வந்து அவருக்கு தான் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு அவர் மேலே சந்தேகம் இருக்குது. அதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய எவிடன்ஸ் வேணும்.
ம்
அந்த எவிடன்ஸை கலெக்ட் பண்ணணும்.
ம்
அதை கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். இதை வந்து ஒரு அதிகாரி லெவலில் டீல் பண்ணியிருக்கணும்.
ம்
காவலர் லெவலில் டீல் பண்ணது தவறு.
ம்
ரெண்டாவது, அந்த இடத்துலேயே கொண்டு போய் அந்த ஊர்லேயே மாறி மாறி கொண்டு அடிச்சிருக்காங்க. அதில் பாருங்க காயம்பட்டு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்
போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட்டில் வந்து அவருக்கு இன்டர்னல் இன்ஜுரி வந்து பிரகாஷ் சார் சொன்னார்.
எஸ். ஆமாம், இன்னும் இன்னும் வெளியிடலை, ஆனால் தகவல்கள் வருது.
அந்த இன்டர்னல் சொல்கிறாங்க, அது உண்மையாக இருந்தால் அது மா அது கொடி, அதாவது சார் சொன்ன மாதிரி அது ஒரு ஒரு கொலை மாதிரி தான், கொலை தான் அப்படி அது மாதிரி பண்ணா இல்லை, அதாவது நான் சொல்லலை, அப்படி நடந்திருந்தால் அதை மாதிரி விசாரிக்கிறாங்க.
பதினெட்டு இடங்கள்ல காயம் அப்படின்னு. ஆ கொலைதாங்கிறத நீங்க ம் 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 இல்லை, இதில் ஏன் சார் நீங்கள் காவல் அதிகாரியாக பணிபுரி
அதை யாரே ஒரு மேஜிஸ்ட்ரேட் விசாரிக்கிறாங்க. இல்லை இல்லை என்ன என்ன சொல்ல விடுங்க. ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு இந்த சம்பவம் குறித்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரை மேஜிஸ்ட்ரேட்டை கொடுத்துட்றாங்க.
ம் ம் ம்
மேஜிஸ்ட்ரேட் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்.
ம்
அவங்க தான் ஸ்பாட்டுக்கு போறாங்க, அவங்க தான் சாட்சிகளை விசாரிக்காங்க, அவங்க தான் பிரேத விசாரணை பண்றாங்க, பிரேத பரிசோதனைக்கு அவங்க தான் ரிக்வசிஷன் கொடுக்குறாங்க.
சரி,
அந்த பிரேத பரிசோதனையை ஒன்றுக்கும் மேற்பட்ட டாக்டர் பண்றாங்க. அதை வந்து வீடியோகிராஃப் பண்ணி மனித உரிமை ஆணையத்துக்கு உடனே அனுப்புறாங்க. அவங்க ரெண்டு மாசத்துக்குள்ள எந்த சம்ப சம்பவம் நடந்த இடத்தையும் பார்த்து அங்க இருக்க சாட்சிகளையும் விசாரிச்சு பாதிக்கப்பட்ட நபர்களையும் விசாரிச்சு அவங்களோட ரிப்போர்ட்டை ரெண்டு மாசத்துக்குள்ள கொடுப்பாங்க. அதே மாதிரி காவல்துறையில இந்த காவல்துறையில வேற காவல்துறை இப்போ அதாவது சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்க, அவங்க என்கொயரி பண்ணி பேரலாக அவங்களும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்களும் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு ரிப்போர்ட்டும் கவர்மெண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து ஹோம் டிபார்ட்மெண்ட்ல இது ஜஸ்டிஃபைட் அன்ஜஸ்டிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிவு பண்ணுவாங்க. ஜஸ்டிஃபைடுனா அதோட முடிஞ்சது, அன்ஜஸ்டிஃபைடுனா இந்த காவலர்கள் மேலே நிச்சயமாக கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ அந்த சாத்தான்குளம் கேஸில் உள்ள இருக்காங்க இல்லையா, அதை மாதிரி அவங்க உள்ள இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நீதிமன்றத்தில் தண்டனை கொடுத்தா அந்த தண்டனையும் அனுபவிக்கணும்.
இல்ல, நீங்க நடவடிக்கை நடைமுறை சார்ந்து சொல்றீங்க, நான் இதுக்குள்ளேயே வரணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்ப காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் முதல்ல திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லாம மானாமதுரையிலிருந்து ஒரு டீம் வந்து இவரை பல இடங்களுக்கு இழுத்துட்டு போய் அடிச்சு, இல்லை அவங்க தம்பியை கூட்டிட்டு வந்து அடிச்சு விசாரிக்க வேண்டிய அளவுக்கான காவல் அத்துமீறல்ங்கிறது நடந்துகிட்டு இருக்கா? அதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தமா இருக்காங்கிறதா கேள்வி.
இது வந்து ஸ்பெஷல் டீம்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது ஸ்பெஷல் டீம்னா இது மாதிரி குற்றங்கள் வந்து ஒரு டிஎஸ்பி ஏரியாவில் மூணு ஸ்டேஷன் இருக்குன்னு வைங்க, அந்த மூணு ஸ்டேஷன்லையும் உள்ள திறமையான குற்றப்பிரிவில் துப்பறியக்கூடிய காவலர்களை வச்சு ஒரு டீமாக இது பண்ணி அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய இந்த மூன்று காவல் நிலைய ஏரியாவில் நடக்கக்கூடிய குற்றங்களை இந்த மொத்த டீமும் போகும்.
ம் ம்
அதுக்கு ஒரு இன்சார்ஜ் எஸ்ஐயோ யாரோ ஒருத்தர் போட்டிருப்பாங்க, அவங்க தலைமையில் தான் அவங்க செயல்படுவாங்க.
சரி, ம்
செயல்பட்டு அங்கே போய் விசாரிப்பாங்க. அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி தனியாக இவங்க போய் செயல்பட்டு அவங்கள பிடிச்சி குடிச்சு கொண்டு வந்தால் கூட ஒரு ஸ்டேஷன் கொண்டு வரணும்.
ம் இல்ல, அதுதான் காவலர்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாம, இல்ல கட்டுக்கோப்பு இல்லாம நீங்க பாட்டுக்கு செயல்படுறீங்களா?
அதுதான் நான் சொல்ற பாயிண்ட் என்னன்னா, அவங்களுக்கு அவங்களுக்கு இன்சார்ஜா இருக்கக்கூடிய அதிகாரி யார்?
ஆ, இப்ப அவங்க கொடுக்குற ஆர்டர்ல பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல இல்ல அந்த அதிகாரியே தெரியலையே.
ம்
இப்ப வந்து ஸ்பாட்டுக்கு போன காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
சரி,
அதுக்கு இன்சார்ஜ் ஒரு ஆபீசர் இருப்பார் இல்லையா, அவர் போயிருக்கணும் அந்த டீமுக்கு.
ம் அதுதான் நானும் கேட்கிறேன் திரு ராஜாராம்.
இல்ல தவறுன்னு தான் நான் சொல்றேன். நான் சொல்ல வர்றதே நீங்க
ஆ இல்ல, அப்ப யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க? இல்ல எதிர்கட்சிகளோ பலரும் என்ன சொல்றாங்கன்னா, தலைமைச் செயலகத்திலிருந்து மாவட்ட எஸ்பிக்கு ஒரு முக்கியமான ஒரு விவிஐபி ஃபோன் பண்ணி அழுத்தம் கொடுக்குறாரு, அவரு அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய காவலர்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு. இப்ப யாரு கட்டுப்பாட்டுல காவல்துறை இருக்கு? இப்ப காவல்துறை இப்படி இஷ்டத்துக்கு யாரையோ ஒருத்தரை இழுத்துட்டு போய் அடிச்சு கொலை பண்றாங்கன்னா அப்ப இது எப்படி கேள்வி கேட்காம இருக்க முடியும்னு கேட்கிறாங்க.
இப்ப நீங்க சொல்ற தகவல் வந்து உண்மையா இருக்குமே ஆனால் மேல இருந்து தகவல் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த இன்சார்ஜ் எஸ்ஐ அந்த இன்ஸ்பெக்டர் எல்லாம் வந்திருப்பாங்க ஸ்பாட்டுக்கு.
ம் ம் ம்
ஏன்னா மேல இருந்து ப்ரெஷர் வரையில அவங்களே ஸ்பாட்டுக்கு வந்து அவங்களே பிடிச்சி அவங்களே கொண்டு போய் விசாரிச்சிருப்பாங்க.
ம் ம்
இது அந்த கட்டுப்பாடே இல்லாம
இல்லை, அந்த அந்த எஸ்ஐ ஆன் லீவ்.
ம் ஓகே ஆ
கட்டுப்பாடு இல்லாம அந்த எஸ்ஐ இல்லைன்னா இன்னொரு எஸ்ஐ இன்சார்ஜ் யாராவது ஒருத்தர் போடுவாங்க இல்லையா?
ம் சரி.
ஒருத்தரோட கட்டுப்பாடு இல்லாம இவங்க நினைச்ச அளவுக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்க சொல்ற அந்த மேல இருந்து வரக்கூடிய ப்ரெஷர் அப்படின்னா அந்த டிஎஸ்பி வந்து நிற்பாரு.
ம் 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 ம்
மேல இருந்து ப்ரெஷர் வந்துன்னா நீங்க எஸ்பி கூப்பிட்டு சொல்றாருன்னா இன்ஸ்பெக்டர் வந்திருப்பாரு, டிஎஸ்பி வந்திருப்பாரு. அவங்க வந்து இப்போ அந்த எஸ்ஐ இன்சார்ஜ் எஸ்ஐ இல்லைன்னா கூட அவங்க பொறுப்பேற்று அவங்க வந்து ஸ்பாட்ல வந்து விசாரிச்சு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, என்ன பண்ணலாம் அப்படிங்கறத அவங்க கையில் எடுத்திருப்பாங்க.
சரி, அப்ப இந்த ஒன்பதரை சவரன் நகை காணாம போனதுக்கு எதுக்கு இவ்வளவு ஒரு மெனக்கடல், இவ்வளவு ஒரு அடித்து துன்புறுத்தி எல்லா இடத்துக்கும் கூட்டு போய் அடிச்சு அதை கண்டுபிடிக்கணும்னு நினைப்பு இருக்கும்.
தவறு, அது தவறு. அது இப்போ அது குறித்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப அதுக்கு என்ன?
இப்போ அவங்க தவறு பண்ணலைன்னு நான் சொல்லலை, தவறு தான் பண்ணியிருக்காங்க.
ம் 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 இல்லை இல்லை, நீங்கள் நான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். பல ஒரு சில காவல் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த நிலையில இல்லை, நீங்கள் அந்த மாதிரி பண்ணலை, நீங்கள் இதில் என்ன இருக்குதோ அதை நீங்கள் உங்கள் உள்ளத்தளவுல இருந்து பேசுகிறீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
நான் அது மாதிரி எப்போதுமே எடுக்க மாட்டேன். ஆமாம், கரெக்ட்.
அப்போ இதில் பல விஷயங்கள் அத்துமீறல்கள், இந்த விஷயம் மட்டும் இல்லை, பல ஆண்டுகளாகவே இந்த மாதிரி காவல் நிலைய மரணங்கள், காவல்துறையினரின் அத்துமீறல்கள் அப்படிங்கும்போது ஏழை எளிய மக்கள் நிச்சயமாக அந்த இடத்துல போய் தங்களுக்கான நீதியை பெறணும்னு நினைக்கும் போது, இல்லை அவங்களே இலக்கா மாறும்போது, இப்போ காவல்துறையினர் இப்படி ஒரு ஆயுதத்தை இல்லை இப்படி ஒரு பிரயோகத்தை கையில் எடுத்தாங்கன்னா வேற என்னதான் வழிமுறை இருக்க முடியும்?
காவல்துறை வந்து அத்துமீறினா அவங்க மேலே நிச்சயமாக எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணணும். இப்போ இது என்ன பண்ணுறாங்கன்னா, பல்லு பிடுங்கின பல்வீர் சிங்கை அரெஸ்ட் பண்ணாங்களா?
ம்
பதினஞ்சு பேரோட பல்ல பிடுங்கினார் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவரை அரெஸ்ட் பண்ணாங்களா?
ம் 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 ம்
ஆனால் இதே ஒரு காவலர் செஞ்சா, ஒரு எஸ்ஐ செஞ்சா, ஒரு இன்ஸ்பெக்டர் செஞ்சா ரிமாண்ட் பண்ணிடுவாங்க.
ம்
அஞ்சு வருஷம் உள்ள இருக்காங்க டீம்.
அப்போ அவங்க பலியாடுகளா?
நான் நடந்ததை தான் சொல்றேன், நான் எதையும் வந்து நான் வந்து கூட்டியும் குறைச்சி சொல்ல, நடந்த விவரங்களை சொல்றேன்.
சரி, ரைட். ஆ ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அந்த எஸ்பி கண்ட்ரோல்ல அந்த டிஎஸ்பி இருக்கணும், டிஎஸ்பி கண்ட்ரோல்ல அவங்க இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்கணும். ஒரு ஸ்பெஷல் டீம், டிஎஸ்பி டீம்னா டிஎஸ்பியோட கண்ட்ரோலில் நேரடி கண்ட்ரோலில் இருக்கணும்.
ம் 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 ம்
அவரை மீறி அவங்க எதுவுமே பண்ணக்கூடாது. சார் சந்தேகத்தில் அவனை பிடிச்சிருக்கான், அவனை விசாரித்தோம், அவன் இதுதான் சொல்றான், இதுக்கு மேலே நாங்கள் என்ன சார் செய்ய, ரைட், அப்படி விசாரி இப்படி விசாரி, இல்லைன்னா அவரே ஸ்பாட்டுக்கு வரணும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி இல்லாமல் இவங்களே கையில் எடுத்துக்கிட்டு இவங்களே பண்ணியிருக்காங்க. அதோட விளைவு வந்து ஒரு உயிர் போயிருக்கு.
ம்
அது வந்து விலை மதிக்க முடியாத விஷயம். அது அவன் ஏழையாக இருந்தாலும் பணக்காரன் இருந்தாலும் உயிர் உயிர் தான்.
ம் ம் ம்
உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் காவல்துறை இருக்குது, உயிரை போக்கடிக்கிறதுக்கு இல்லை.
ம் ம்
ஆனால் இந்த வயசில் இந்த விஷயத்தில் விசாரணை முடித்து அவங்க பேரில் நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படணும். தவறு செஞ்சுருந்தாங்கன்னா இப்போ இந்த சாத்தான்குளம் கேஸில் மாதிரி இவங்களும் தவறு செஞ்சால் நிச்சயமாக தண்டனைக்கு உட்படணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
திரு ராஜாராம், உங்களுடைய நிறைவு பார்வை. எல்லாரும் காவல்துறையை தான் சொல்கிறாங்க, அதில் ஒரு மேல்மட்ட அளவுல இருந்து இல்லை வெளியிலேருந்து எந்த தலையீடுகளோ அத்துமீறலோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற வகையில் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன தீர்வா நினைக்கிறீங்க?
அந்த காவல்துறையோட அந்த பொதுமக்களை அப்ரோச் பண்ணுறது, குற்றவாளிகளை எப்படி விசாரிக்கிறது அப்படிங்கிறலாம் மனிதத்தன்மையோடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்கணும்.
ஏன்னா அவங்க தவறு செஞ்சுருக்காங்க அப்படின்னா நமக்கு தண்டனை கொடுக்க அதிகாரம் கிடையாது. நீதிமன்றம் தான் தண்டனை கொடுக்கணும்.
ம்
நம்ம வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். அவருக்கு எதிரான சாட்சியங்களை நம்ம கலெக்ட் பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தலாம். அதுக்காக தேர்ட் டிகிரி மெத்தட்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அடிக்கிறது உதைக்கிறது இதெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸ் எவ்வளோ வந்துருச்சு. அப்படி இருக்கையில் அதை எப்படி பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது அப்படிங்கிற ஆங்கிளில் பார்க்கணும்.
ம்
அதே மாதிரி கட்டமைப்பு, காவல்துறையோட கட்டமைப்புகள் நிறைய மாற்ற வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா இப்போ பாருங்கள், சைபர் கிரைம் சைபர் கிரைம்னு எடுத்துட்டா கடந்த ஆண்டில் கிட்டத்தட்ட பதினையாயிரம் கோடி லாஸ் ஆகிருக்கு.
ம்
அதே மாதிரி திருட்டு மூலமாக ஐயாயிரம் கோடி தான், ஐநூறு கோடி தான் லாஸ் ஆகிருக்குது. இதை நான் சொல்லல, பழைய டிஜிபி சைலேந்திர பாபு சார் சொல்கிறாரு.
ம்
அப்போ அதோட வீச்சு என்ன? இப்போ அது நடக்காமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன கட்டமைப்பு? அது நடந்ததை எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சவனுக்கு எப்படி தண்டனை வாங்கி கொடுக்குறது? ஏன்னா இப்போ இன்றைக்கி வரக்கூடிய கேஸ் மேக்சிமம் வந்து அது மாதிரி தான் வருது.
ஓகே.
அந்த மாதிரி இது கட்டமைப்பை நம்ம மாற்றணும், காவலர்களோட மனநிலையை மாற்றணும்.
ம் ம் ம்
இது போக டிஎஸ்பி பட்டாலியன் சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட பத்தொம்போது இருபதாயிரம் காவலர்கள் சும்மா இருக்காங்க.
ஓகே.
இந்த விஐபி பந்தோபஸ்துக்கு ஸ்டேஷனில் உள்ளவங்களை எடுத்துகிட்டு போகிறதுனால ஸ்டேஷன் ஒர்க் எல்லாமே பாதிக்குது.
ம்
அதாவது குற்றங்களை தடுக்கிறதுக்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் தான் காவல்துறையை உருவாக்குனாங்க. ஆனால் அந்த பணியை செய்ய முடியாமல் விஐபி பந்தோபஸ்து, ஏன்னா ராஜீவ்காந்தின்னு ஒரு விஐபி இங்கே கொல்லப்பட்டார் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த விஐபி பந்தோபஸ்துங்கிறது ஒரு முக்கியமான பணியாகி போச்சு. அதுக்காக இருக்கக்கூடிய ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவலர்கள் அங்கே போயிடுறாங்க, அதிகாரிகள் எல்லாரும் போயிடுறாங்க.
ஓகே.
இதை மாதிரி ஒரு கேஸ் ரிப்போர்ட்னாலோ எந்த பிரச்சனையோ அதை பார்க்கறதுக்கு கூட அவங்களால முடியல. அங்கே இருக்கக்கூடிய சும்மா இருக்கக்கூடிய போலீஸை அப்படி எடுத்து வரணும். இந்த கட்டமைப்பெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொண்டு வரணும்.
ம்
கொண்டு வந்தால் இது மாதிரி நடக்காது. தவறு இழைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சட்டப்படி தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்
அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது மட்டும் இல்லை, டிபார்ட்மெண்ட் படி முதல்ல அவங்களுக்கு தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிடணும். அந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்தால் தான்.
எடுக்கப்படணும்.